நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்க? நம்ம வல்லடியார் கோயிலுக்கு வந்திருக்கோம். வல்லடியார் கோயிலுக்கு அந்த காலத்தில் எல்லாரும் இடம் பெயர்ந்து வெவ்வேறு இடம் போனாலும் அந்த சுவாமியை மறக்காமல் அந்த வல்லடியார் கோயிலுக்கு இன்றைக்கி திருவிழாவுக்கு காப்பு கட்டுறாங்க. சிவராத்திரியிலிருந்து மாவு தொடாமல் விரதமாக இருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்க? அவர் வந்து முளைச்சு வந்த வல்லடியார். அவருக்கு கூரை ஒரு பில்டிங் எதுவுமே அவருக்கு ஒத்துக்காது. அவர் மரத்தடி நிழல்ல தான் அற்புதமான ஒரு தரிசனம் தராரு. அந்த காலத்தில் இடிக்காம புடைக்காம திரிக்காம சத்தம் இல்லாமல் சுவாமி இருக்குமா நாள் வச்சதுலேருந்து. அதனால தான் வல்லடியாருக்கு வல்லடியார் பொங்கல்னா என்ன? வல்லடியார் பொங்கல் அன்னைக்கு உப்பு போடாமல் அதை அருமையாக சட்டியை நல்லா காய வச்சு சட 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 சடன்னு உப்பை போட்டு அது வெடிக்கையில் பாலை ஊற்றுவாங்க. அது என்னவாகும்? அப்படியே திரியாமல் பொங்கி வரும். அதுதான் வல்லடியார் கோவில் பொங்கல். ஆடை வந்து வெட்ட மாட்டாங்க, வல்லடியார் தலையில் அடிப்பாங்க. அதுதான் வல்லடியார் அப்படிங்கிறத ஒரு அர்த்தம். பாருங்க, இவ்வளோ அருமையாக இருக்குல்ல. ரெண்டு தேவதைங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அற்புதமான ஒரு தருணம் பாருங்கல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. எத்தனை வேன் வச்சுட்டு வந்திருக்காங்க. இல்லை நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, புஷ்பம் அழகாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அருமையான ஒரு தருணம் இல்லை, மங்களகரமாக இருக்கு பாருங்களேன். இது பார்க்கையில சீக்கிரம் மணமாலை வரும். வீட்டில் புள்ள பிறக்கணுமா, வீடு கட்டணுமா, வெளிநாடு போகணுமா, யார் யார் என்ன நினச்சி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். அருமையான ஒரு தருணம் இல்லை பாருங்க. எங்கே பார்த்தாலும் கோவில் குளம், ரொம்ப நல்லா இருக்குல்ல. இங்கே பத்து நாள் தங்குவாங்க. ஆ நல்லா துணை செய்வாருண்ணே. பாருங்களேன், அடுத்த தடவை ஆச்சி நான் நல்லா இருக்கேன் ஆச்சி நினச்சது நடந்துருச்சுன்னு சொல்லுவீங்க, நடக்கும். இந்த இடத்துல என்னது ரொம்ப நல்லா இருக்குல்ல மண்டபம். ஆ ஆட்சிமார்கள்லாம் இப்போ தான் பெரிய பிரகாரம் வந்துட்டு வராங்க. ஆ இந்த குளத்துல நீராடுவாங்க. ரொம்ப நாள் புழங்காதனால குளம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குல்ல. இனி பாருங்கள் எல்லாரும் பத்து நாள் தங்க போகிற ஆளாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ இந்த குளத்துல தான் ஊரணியில் தான் குளிப்பாங்க, காய வைப்பாங்க. எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. ஆ மாடெல்லாம் வரையில குளிர்ந்த காற்று, மண்டபம் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கு. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் மறந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் அப்புறத்தில் இப்புறம் எடுத்து வைத்த மந்திரம். கும்பாபிஷேகம்னா என்ன பண்ணுவாங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா பெயிண்ட் அடிச்சு இவங்க தான் காவல் தெய்வம், ஊரை காக்கிறவங்க. பாருங்களே, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க அந்த காலத்தில் கட்டினவங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல ரெண்டு தேவதைங்கள்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
இது எப்போவுமே அந்த காலத்தில் நெல் அளக்கிற இடம். சுவாமிக்கு கதிர் வந்து நெ வெள்ளாமை வந்த உடனே சுவாமிக்கு கொண்டாந்து கதிரெல்லாம் நெற்கதிரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குல்ல. சுவாமியை கொண்டாந்து இங்கே வச்சுருவாங்க நெல்லை. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவங்கவுங்க அவங்கவுங்க பங்குக்கு கொண்டாந்து நெல்லை அறுத்து முதல்ல சுவாமிக்கு நெல்லை இருக்கு தானம் செய்கிற மண்டபம். ரொம்ப நல்லா இருக்குல்ல. இவங்க தான் சேம்பங்குதிரை. ஆ குதிரை பாருங்க கம்பீரமாக இருக்குது. இவங்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சுல. ஆ எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல. ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஆ பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஆ கம்பீரமாக குதிரையை அவர் தாங்கி நிற்கிறாரு. ஆ நல்லா இருக்கு பாருங்க சேம்பங்குதிரை. ஆ இதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கண்ணுக்குட்டி தானம், மாடு தானம். அவ்வளோ நல்லா இருக்கா. எல்லாம் மஞ்சள்லாம் பூசி இது என்ன பண்ணுவாங்க, வளர்ந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு அதுக்கு இதுக்கு கோ கோ பூஜை கோ தானம். கண்ணுக்குட்டி வாங்கி விட்டுருக்கா. நல்லா இருக்குல்ல. கிணறு வற்றாமல் ஊறும் கிணறு. ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல. இப்போ ஒவ்வொரு கண்ணுக்குட்டி. நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய நமச்சிவாய ஓம். கொன்றை இருமுடிரதி சூழும் தலை நீக்கி அண்ணலுக்கு ஆனந்தமாக்கிறதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் திருவாசகமெனும் தேனே. நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகம்புகத்தாண்ட வேந்தனடி வெல்க. மாயப் பிறப்பறுக்கும் சிவா சிவ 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 சிவன் வம்சத்தை வென்று அவன் அருளாலே அவன் தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் சொன்னேன். சிந்தை வினை ஓய உரைக்கின்றான். கண்ணுதலா தந்தருணை கண்காட்ட வந்தெய்தி கண்ணவர்க்கு ஒப்பாய் அடியார் தன்னை விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளக்குடையாய் ஆரோன் திருச்சி நாதத்தின் சேவியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்களிய நின்று மறையோனே. கரந்தவால் கண்ணலொடு நெய் கலந்தால் போல் சிறந்தடியார் சிந்தனையில் தேனூரிலிருந்து பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் இரங்கள் ஓர் ஐந்துடையாய். விண்ணோர்கள் ஏத்த மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடலை அலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்க விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்துழலோரும் இழந்தானிதார் சீனியர்க்கு நல்கி நீள்கள காட்டி தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடனே தேசனே தேசாரமுதே சிவபெருமானே பாசமா பச்சரிக்கு பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருண் பேராரமுதே அளவில்லா பெம்மானே குலத்தை குலைக்கும் வழியானே நேராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே நிரம்பனே யாவையுமாய் அல்பமாய். இது என்னது இந்த அன்னதானம்? இது எங்கேருந்து வந்திருக்கு? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்த அந்த ஆட்சி அதை நன்றி மறவாம அழகாக அந்த ஊரில் இருந்ததுனால, வள்ளலார் இருந்த ஊரில் இருந்ததுனால அவங்க அருமையாக இந்த இதை செஞ்சுட்டு வராங்க. நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக பாருங்க. அவங்களுக்கெல்லாம் கோயில் கோயில் பணி செய்கிறவங்க. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. அற்புதமான ஒரு தருணம் சரிங்களா? ம் கலர்ஃபுல் இல்லையா? அருமை, அற்புதம். இது பார்க்கையில் நம்ம வீடுகளில் விசேஷம் வரும், கல்யாணம் வரும், கிரகப்பிரவேசம் வரும். நமக்கு என்னென்ன தேவைகளோ நினச்சி பார்க்கையில் அவ்வளவும் அற்புதமாக நடக்கும். அருமையான ஒரு தருணம். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருவாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருவாயே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சந்நிதி சரணடைந்தோமே, சந்நிதி சரணடைந்தோமே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே.